அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 30 சென்ட் அளவில் ஒரு அருமையான இடம் தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெகமம் to கோவில்பாளையம் மெயின் ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காமிச்சிக்கிற பார்த்துங்க. இது வந்து main road face. Main road ஃபேஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த லேண்டை வந்திருக்கும். இந்த 30 சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான். நமக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா குடோனு, கம்பெனி ப்ளஸ் எல்லா வகைக்குமே ஏற்ற இடம் தான் இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மெயின் ரோட்டில் வந்துருக்கு. டிரான்ஸ்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இடம். உங்களுக்கு அந்த பைபாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயில்பாளையத்துலேருந்து வர மாதிரி இருந்தால், அதாவது இந்த பொள்ளாச்சி to கோவை பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கோவில்பாளையத்துலேருந்து ரைட் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அப்போ நம்ம அந்த மெயின் ரோட்லேருந்து ரைட் எடுக்கிற மாதிரி இருந்தால் கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா கம்பெனி பர்பஸ் தான் இருக்குது. இந்த லேண்டை ஒட்டியும் கம்பெனி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை நேர் ஆப்போசிட்டும் பார்த்தீங்கன்னா கம்பெனியாக தான் இருக்கும். ஸோ நம்மளுக்கு கம்பெனி கட்டணும்னு பாட்டுங்களுக்கு, அதாவது மெயின் ரோடு ஃபேஸில் பாட்டுங்களுக்கு இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகும். உங்களுக்கு வீடியோ வந்து காமிச்சிக்கிற பார்த்துங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு ரோடு ஃபேஸில் இந்த லேண்டை வந்துருக்கு. நம்மளுக்கு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த இடம் வந்து சூப்பராக செட் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு சென்ட் வந்து 2.25 லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து இந்த இடத்த பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது நம்ம உடனே கேம்னா நம்ம வந்து கொஞ்சம் அனுசரிச்சு பேசி வாங்கி தரலாம். ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து ஒரு சென்ட் வந்து 2000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. நம்ம இது கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாங்க. உங்களுக்கு இடம் பார்த்தீங்கன்னா ஒரே ப்ளைனாக இருக்கும். நம்ம கம்பெனி கட்டுற மாதிரி இருக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் தான் வந்து எல்லாருமே கேட்பாங்க. அந்த மாதிரி அமைப்போடு தான் இந்த இடம் வந்து இருக்குது. ஸோ நாங்கள் இந்த இடமெல்லாம் வந்து மிஸ் பண்ண வேண்டாம். நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா டோட்டலாக வந்து ஃபென்சிங்கோடையுமே இருக்குது. நம்மளுக்கு ஒரு சின்ன செலவும் கூட கிடையாதுங்க. டோட்டல் ஃபென்சிங்கோடக்கு நேரில் வந்து இந்த இடத்த வந்து பாருங்கள். நம்ம ஷார்ட் டைம் பீரியடுக்குள்ள கிரையம்னா நம்ம வந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணி தரலாங்க. ஸோ இது வந்து புதுசாக வந்த லேண்டு. இந்த லேண்டை வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ண வேண்டாங்க. என்னுடைய நம்பர் வந்து கீழே கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.